நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று, Second grade teachers appointment exam S G T paper one தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் ஒன் எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த அஞ்சு டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேம் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்போம், அடுத்து ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுத்துருப்போம், அடுத்து ஜாயினிங் டெஸ்ட் கொடுத்துருப்போம், அடுத்து ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருப்போம். சரிங்களா? அந்த ஃபுல் டெஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி பேட்டர்ன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருப்போம். அந்த ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு, ஸோ இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருப்போம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கற்றல் திறனை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம ப்ராக்டிஸ் டெஸ்ட் நம்ம கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதுல இந்த அஞ்சு பேஜ்லையுமே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் டோட்டலா தங்களுடைய பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேருக்கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் இருக்க வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பம் செய்தவர்கள். அப்போ போட்டி வந்து பாத்தீங்கன்னா மிகவும் குறைவு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்ம இன்னியும் கொஞ்சம் அதிகமாக ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது எளிமையாக இந்த ஆண்டுல பணிக்கு நம்ம சென்று விடலாம் என்பதற்காக இந்த அஞ்சு டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு முப்பத்தி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம், டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த எக்ஸாமோட பேட்டர்ன் சொல்லி பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தம்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ டோட்டல் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது. ஸோ இந்த நூத்தி ஐம்பது கொஸ்டின்ல உங்களுக்கு தமிழ் வந்து பாத்தீங்கன்னா தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ், ஆல் சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் கொஸ்டின் தான். சரிங்களா? அஞ்சு சப்ஜெக்ட். ஸோ இந்த அஞ்சு சப்ஜெக்ட் சப்ஜெக்டையும் சேர்த்து முப்பது முப்பது கொஸ்டின். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு சப்ஜெக்டையும் சேர்த்து நீங்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக எழுதும் பொழுது உங்களுக்கு இனியும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய தப்பை திருத்திக்கலாம். உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னியும் படிப்பதற்கான ஒரு வழிமுறையை உருவாக்கலாம் என்பதற்காக ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றோம், மே ஒன்றுல இருந்து முப்பத்தி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்குறோம்னா டேம் வைஸ் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேம் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். அடுத்து ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட், ஜாயினிங் டெஸ்டோட ஃபுல் டெஸ்ட், டிஆர்பி பேட்டர்ன் டெஸ்ட்னு சொல்லி நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே அஞ்சு சப்ஜெக்டையும் சேர்த்து நம்ம டேம் டேமாக படிக்கும் பொழுது இனியும் தெளிவாக நம்ம படிச்சிடலாம். ஸோ மே ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வானது உங்களுக்கு டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு டேட் வைஸாக நம்ம இங்கே ஷெட்யூல் கொடுத்துட்டோம். ஸோ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த அஞ்சு டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த மொபைல் ஆப்ஸுக்கான அமௌண்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மொபைல் ஆப்ஸுக்கான அமௌண்ட்டு நீங்கள் கட்டிட்டு டெஸ்ட் ஃப்ரீயாகவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அஞ்சு டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும். ஸோ மற்ற ஆசிரியர்கள்ங்கும் பொழுது டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ், சரிங்களா, இதற்கான அமௌண்ட்டு சேர்த்து இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் இரநூத்தி ஐம்பது ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஒரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் செலுத்தக்கூடிய அளவிற்கு நம்ம இங்கே என்ன செஞ்சுருக்கோம், ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷாக இருக்கட்டும், அதே மாதிரி மேக்ஸ் வித் சொல்யூஷனோட மேக்ஸ், இது ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுற மாதிரி, இது ரெண்டும் கஷ்டங்கிறதுனால மற்றது நீங்கள் புக்கையே ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் லெவன்த் அண்ட் டுவெல்த்து உடைய வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டோட கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். மே ஒன்றாம் தேதி ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேம் வைஸாக நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. Sixth first term, second term, third term. அப்போ சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல Tamil, English, maths, science, social science. Second டேர்ம்ல third டேர்ம்ல அதே மாதிரி அஞ்சு சப்ஜெக்ட் வந்தது. அப்புறம் செவன்த்து, எயித்து, நைன்த்து, நைன்த்துலாம் ஒரு மூணு மூணு யூனிட்டு, டென்த்து மூணு மூணு யூனிட்டு. அடுத்து sixth full test, seventh full test, அப்படியே ஃபுல் டெஸ்ட் நம்ம கொடுத்துறோம். அடுத்து ஜாயினிங் டெஸ்ட் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும், அப்புறம் நைன்த்துலேருந்து டென்த்து, அப்புறம் டிஆர்பி பேட்டர்னில் ஒரு ஏழு ஃபுல் மாடல் டெஸ்ட்டுன்னு சொல்லி முப்பத்தி ஒரு தேர்வானது ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே கொஷின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ரெண்டுமே நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ இதற்கு பேமெண்டான டீடைல்ஸ், ஜிபே நம்பர் எல்லாமே இதில் கொடுத்துருக்கிறேன். ஸோ இதனுடைய பிடிஎஃப் லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ள இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.